தமிழ்ச்சங்கத்தினுடைய அமைச்சர் அவர்களே, இன்றைய பொழிவாளர் பொறியாளர் சிந்தை தீபன் அவர்களே, சிந்தை தீபன் அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் வாலியுடைய வரிகள் என்ற பொருண்மையிலே திரு சிந்தை தீபன் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். இன்று வாலியினுடைய நினைவு நாள், கவிஞர் வாலி. அதே போல் இன்னொரு முக்கியமான நாள், மெட்ராஸ் ஸ்டேட் என்று அழைக்கப்பட்ட இந்த மாநிலத்திற்கு அறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய பொன்னாள். இந்த நன்னாளிலே வாலியினுடைய நினைவு நாளும் கலந்திருக்கிறது. கவிஞர் வாலி திரைப்பட பாடல்களால் மிகவும் புகழ் பெற்றவர். எம்ஜிஆருடைய பாடல், எம்ஜிஆர் அவர்கள் ஒரு முறை சொன்னாராம், என்னுடைய வளர்ச்சிக்கு என்னுடைய அவர் சொன்னார், முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு கூட மக்கள் செல்வாக்கில் என்னுடைய நாற்காலியினுடைய ஒரு கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், இன்னொரு கால் கவிஞர் வாலி என்று சொன்னாராம். வாலி எம்ஜிஆருடைய கொள்கை பாடல்கள் எல்லாம் பெரும்பாலும் பிற்காலத்தில், ஆரம்பத்தில் கண்ணதாசன் அச்சம் என்பது மடமையாடெல்லாம் அவர் பாடியிருக்கிறார். நல்ல புகழ்பெற்ற கவிஞர். திருப்பராய்த்துறையிலே பிறந்து திருவரங்கத்திலே வளர்ந்திருக்கிறார். அவருடைய நண்பர் ஒரு நல்ல ஓவியம் வரைவாராம் கவிஞர் வாலி. அவருடைய நண்பர் ஓவியர் மாலியை மனதில் வைத்து நீ வாலி என்று, ரங்கராஜன் அவருடைய பெயர் நமக்கு தெரியும், வாலி என்று வைத்துக் கொள்ள கொள்ளலாம் என்று அவருடைய நண்பர் தான் இந்த பெயரை சூட்டினாராம்.
ஐயா வணக்கங்க.
வாலியினுடைய திரைப்பட பாடல்கள் மட்டுமல்லாமல் அவருடைய புலமையை, அவருடைய கவியாற்றலை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே அவர் எழுதிய அவதார புருஷன், பாண்டவர் பூமி, கிருஷ்ண விஜயம் இதெல்லாம் அது அவருக்கு பெரும் புகழை தேடி தந்தன.
இருக்குங்க, பரவாயில்லைங்க.
அது மாதிரி கவிதை தொகுப்பு அம்மா, பொய்க்கால் குதிரை இதெல்லாம் நிறைய எழுதியிருக்கார். அதுபோல அவருடைய வாழ்க்கையை சந்தித்த நண்பர்களை எல்லாம் நினைவு கூர்ந்து தனக்கு ஏதோ ஒரு வகையிலே துணையாக நின்றவர்களை எல்லாம் அவர் நினைவு நாடாக்கள் என்று நூலாக்கி இருக்கிறார். ஆனந்த விகடன்ல ஒரு தொடராக வெளிவந்தது என்று நினைக்கின்றேன்.
Thank you. நன்றியா, நன்றி.
கவிஞர் வாலி ஒரு அருமையான ஒரு கவிதை, அப்ப இருந்த தமிழக முதல்வர் கலைஞர் அவர்களால் பாராட்டப்பட்ட கவிதை. அவர் சொன்னாராம் இந்த கவிதை, திருவரங்கத்து அந்த சில வ-, வரிகள் வ-, ஒன்று ரெண்டு மாறி இருக்கலாம், அது என்னுடைய நினைவில் இருந்தா சொல்றேன். ஸ்ரீரங்கத்து யானைக்கு வடகலை நாமம் போடுவ-, போடுவதா தென்கலை நாமம் போடுவதா ஒரே பிரச்சனை. ஒரு நாள் சங்கிலியை எடுத்துக்கொண்டு யானை ஓடிவிட்டது. எல்லோரும் சொன்னார்கள் யானைக்கு மதம் பிடித்து விட்டது என்று. நான் மட்டும் சொன்னேன், யானை மதம் பிடித்ததால் ஓடவில்லை, மதம் பிடிக்கவில்லை என்றதால் என்பதால் ஓடிவிட்டது என்று கவிஞர் வாலி சொன்னாராம். இந்த ஒரு கூட்டத்திலே கலைஞர் அவர்கள் இந்த ஒரு கவிதைக்காகவே கவிஞர் கவிஞர் வாலிக்கு ஒரு லட்சம் ரூபாய் தரலாம் என்று பாராட்டி பேசியிருக்கிறார். அப்படி நல்ல ஒரு கவிஞர், நிறைய சில திரைப்படங்கள் எல்லாம் கூட நடித்திருக்கிறார். கவிஞர் கண்ணதாசன் அவர்களோடு பல பாடல்கள் நல்ல புகழ்பெற்ற பாடலா இருக்கும். இது சிறந்த பாடல்னா கண்ணதாசன் பாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை உண்டு. வாலிக்கிட்டே போய் கேட்டிருக்காங்க, எல்லா பாடலும் வந்து உங்களுடைய புகழ்பெற்ற பாடலை பல பேர் கண்ணதாசன் பாடல்னு சொல்றாங்களே அப்படின்னா, அதனால என்ன, ஒரு தங்கத்தோடு தானே என்னை ஒப்பிட்டு இருக்கிறாங்க, தகரத்தோடு இல்லையே என்றெல்லாம் சொன்னாராம். நல்ல ஒரு சிறந்த கவிஞர் ஸ்ரீரங்கம் நமக்கு திருச்சி கொடுத்த ஒரு பெரிய சொத்து. அவர் ஒரு கையெழுத்து பிரதியெல்லாம் நடத்தியிருக்கிறார். அந்த அவர் பத்திரிகையினுடைய ஒரு வெளியீட்டு விழா நண்பர்களோடு சேர்ந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதை கல்கி அவர்கள் வந்து வெளியிட்டார். அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த திருச்சிராப்பள்ளி அகில இந்திய வானொலி இயக்குனர், அவர் பேர் பார்த்தசாரதி என்பது சரியான நினைவில்லை, அவர் என்ன செஞ்சாரா அதை பார்த்துவிட்டு கவிஞர் வாலிக்கு நிறைய எழுதுவதற்கு, கவிதையெல்லாம் படைப்பதற்கு, பாடுவதற்கு நிறைய வாய்ப்பு தந்தாராம். அதுதான் என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அடித்தளமாக இருந்தது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட கவிஞருடைய நினைவு நாளில் சரியாக நினைக்கிறேன் அந்த அவர் அதற்கேற்ற ஒரு தலைப்பை சிந்தை தீபன், சிந்தை தீபன், சிந்தைக்கினிய சீரான்னு ஒவ்வொரு புலவர் எழுதுவார். ஒவ்வொரு அது போல சிந்தைக்கு இனிய தீபன், சிந்தை தீபன் அவர்கள். அவருடைய இயற்பெயர் தீபன் தான், அவர் புனை பெயராக சிந்தை தீபன் என்று மாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு கட்டிட பொறியாளர், கவிதை வாசிப்பதில் ஆர்வம் கொண்டவர், வாலியின் வரிகளில் அதிகம் ஈடுபாடு கொண்டவர், தமிழ் மீது அவர் மிகுந்த பற்றுண்டு. தொடர்ந்து தமிழ்ச்சங்கத்துக்கு அவர் வந்து நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பங்கெடுத்துக் கொண்டு அவர் சிறப்பிக்கின்றார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் வாக்காளர் தினத்தன்று நடத்திய ஒரு கவிதை போட்டியிலே கலந்து கொண்டு அவர் பரிசு பெற்று பெற்றிருக்கிறார். அன்றைய தினம் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அவர்களிடம் பரிசு பெற்றிருக்கிறார். இப்படி நல்ல ஒரு இனிய ஒரு நண்பர் என்று பேச இருக்கிறார். அவர்களை வருக வருக என்று தமிழ்ச்சங்கத்தினுடைய அமைச்சர், தமிழ்ச்சங்கத்தின் அமைச்சர் சார்பிலும் இங்கே வந்திருக்கக்கூடிய பெருமக்கள் அனைவரின் சார்பிலும் வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.